Surat இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கோல்டு ஸ்மக்லிங் நடந்திருக்கு. இதை செஞ்சது யாரு, அவங்க எப்படி கஸ்டம்ஸ் அபிஷியல்ஸ் கிட்ட பிடிபட்டாங்க, இவங்களுக்கு பின்னணியில இருந்தது என்ன அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். சூரத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இளம் வயது மதிக்கத்தக்க ஒரு தம்பதியினர் வந்து இறங்கியிருக்காங்க. அவங்க தான் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கிலோ வரைக்கும் தங்கம் கடத்தியிருக்காங்க. அவங்க உடம்புல இருந்து அந்த தங்கம் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத அபிஷியல்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க எப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஜூலை இருபதாம் தேதி துபாயில இருந்து சூரத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு வந்த ஒரு ஏர் இந்தியா பிளைட்ல தான் இந்த இளம் வயது மதிக்கத்தக்க ஒரு தம்பதியினர் வந்து இறங்கியிருக்காங்க. இந்த விஷயம் நடக்கும்போது நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தம்பதியினரை பார்க்கும்போது நார்மலா எல்லாரும் மாதிரியும் தான் உடை அணிஞ்சிருக்காங்க. அந்த நபர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஷர்ட் பேண்ட் அணிஞ்சிருக்காரு, அந்த பெண் வந்து சல்வார் அணிஞ்சிருக்காங்க. ஆனா இவங்க கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசமானது இருக்கு அப்படின்னு சிஐஎஃப் ஆபீசர்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க நடக்கிறது கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்திருக்கு. அதே மாதிரி அவங்களோட உடல் பாகங்கள் அங்கங்க கொஞ்சம் பல்ஜா இருக்கு, அதாவது வீங்கி இருக்கு, அதுவும் ஈவனா இல்லாம கொஞ்சம் அன்ஈவனா இருக்கு அப்படிங்கிறத சிஐஎஃப் அதிகாரிகள் எல்லாம் நோட் பண்ணிருக்காங்க. ஸோ இதை கவனிச்ச அதிகாரிகளுக்கு இவங்க மேல ஒரு சின்ன சந்தேகம் எழுந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து சீனியர் அபிஷியல்ஸ் எல்லாமே அவங்கள செக் பண்ணணும் அப்படின்னு அழைச்சிட்டு போய் அவங்களோட உடலை செக் பண்ணிருக்காங்க. அங்கதான் இவ்வளோ ஷாக்கிங்கான விஷயங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் உடம்புல இருந்தும் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கிலோ மதிப்புள்ள தங்கத்தை பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இந்த தங்கத்தை அவங்க எப்படி எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோல்டு பேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. தங்கத்தை உருக்கி ஒரு பேஸ்டா செஞ்சு அதை உடல் பாகங்கள் மாதிரி மோல்ட் பண்ணி அந்த மோல்டு அணிஞ்சிருக்காங்க. அது மேல ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி லிக்விட் கோல்டா அவங்க ட்ரெஸ்ல வந்து அப்ளை பண்ணி அதன் மூலமா தங்கம் கடத்திருக்காங்க. இன்னும் இதை தெளிவா பார்த்தோம் அப்படின்னா, அந்த பெண்ணோட உடம்புல கிட்டத்தட்ட பதினாறு கிலோ தங்கம் இருந்தது அப்படின்னும் அந்த ஆணோட உடம்புல பனிரெண்டு கிலோ தங்கம் இருந்தது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. உடல் பாகங்கள் மாதிரியே தங்கத்தை உருக்கி ஒரு மோல்டு மாதிரி செஞ்சு அதை அவங்க அணிஞ்சதுனால மெட்டல் டிடெக்டர்ல இவங்க செக் பண்ணும் போதும் பெருசா இவங்களால கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சோ இதை பார்த்த உடனேயே கஸ்டம் அபிஷியல்ஸ் எல்லாருமே உடனே அந்த தங்கத்தை பறிமுதல் செஞ்சு இந்த ரெண்டு நபர்களையும் காவல்துறை கட்டுப்பாட்டுல எடுத்திருக்காங்க. சூரத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டோட ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது இது மிகப்பெரிய ஒரு கோல்டு ஸ்கேமா பார்க்கப்படுது. அவங்க எடுத்துட்டு போன அந்த கோல்டு பேஸ்ட் அதோட கான்சென்ட்ரேஷன் எல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல இருக்கிற தங்கத்தினுடைய அளவு மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு தனி நபர்கள், ஒரு ஆண் பெண், ஒரு கப்பிள் மாதிரி அவங்க வந்திருக்காங்க. ஆனா அவங்க உடம்புல இருந்து இருபது கிலோ மதிக்கத்தக்க தங்கத்தை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஸ்கேம்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இவங்களோட பின்னணியில இருந்தது யாரு, எங்க இருந்து இந்த தங்கம் கொண்டு வரப்பட்டிருக்கு, இவங்களை இயக்குறது யாரு, இல்ல இவங்க தான் இந்த ஸ்கேம்ல மாஸ்டர் மைண்டா செயல்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் போலீசார் தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே பிடிபடுவாங்க அப்படின்னு போலீசார் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.